வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா வெத்தலை செடி நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு இருந்துச்சுங்க. திடீர்னு பார்த்தா வெத்தலை செடியோட இலையெல்லாம் கீழே வந்து அது கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதுக்குள்ளே அந்த தெரியுது அவங்களுக்கு ஒரு பூச்சி, அந்த பூச்சியால் வண்டா அது பேரே எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஒரு ஓட்டை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது பறந்து போகுது பாருங்கள். நிறைய ஓட்டை போட்டு அதுக்குள்ளே குட்டி போட்டு அந்த மண்ணோட சத்தை உறிஞ்சிருச்சான்னு தெரியல. அதுக்கு தான் நான் என்ன பண்ணேன்னா ஒரு அரிசி தண்ணியை வந்து அஞ்சு நாள் புளிக்க வச்சு நான் வந்து என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு தேவை சத்து அதை ஊற்றிட்டேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ஊற்றினேன். அதுக்கப்புறம் இந்த இதை வந்து நம்ம விரட்டி ஆகணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து அந்த வேரே வந்து ஸ்பாயில் பண்ணிடுது. இது இது ஒரு தடவை இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இந்த வெத்தலை செடிக்கு இப்படி தான் பண்ணிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க இந்த பறக்குது பாருங்கள், எப்படி பறக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன அந்த பார்பரா செடியும் வச்சுருந்தேன், அதையும் இப்படி தான் பண்ணிச்சுங்க. அந்த மண்ணில் கூடிய சத்தை உறிஞ்ச உடனே செடி வந்து நமக்கு இதாகுது. அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வேரும் நமக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை போட்டு பார்த்தா ஆனால் இது சுற்றி சுற்றி பறந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து கிளியரான மாதிரி இல்லை. அந்த உள்ளே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியுது. உள்ளே ஒன்று ஓட்டை போட்டு போகுது பாருங்கள்.
கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்ப்போம் அப்படின்னு
சரி பார்த்தா மறுபடியும் பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய பறந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை சுற்றியே தான் பறந்துக்கிட்டே இருக்குது. இது போகிற மாதிரி தெரியல. ஏன்னா உள்ளே நிறைய அது இனப்பெருக்கம் பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பறக்குதுன்ட்டு. அது அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதுக்கு மனசே அதுக்கு இல்லை. ஸோ நான் இதுக்கு ஒரு ஸ்டெப் வைக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு உரக்கடையில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த வேப்ப புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்தேன். அவங்க இதை போட்டால் சரியாகும்னு சொன்னாங்க. சரி அதையும் வாங்கிட்டு வந்து போடுவோம், எவ்வளோ போட்டோம் அதையும் வாங்கிட்டு வந்து போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு சுற்றி நாங்கள் வந்து போடுறோம் பாருங்கள். அந்த செடியை சுற்றி போட்டாச்சு. இப்போ இது வருதா, இனி இப்போ பறக்குதாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், வேப்பம் புண்ணாக்கு போட்டதுக்கப்புறமும் பாருங்கள் இப்படி வந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி இருந்து உள்ளே போய் என்ன பண்ணுச்சு அப்படின்னா வந்து ஓட்டை போட்டு போக ஆரம்பிச்சிது. நீங்கள் நல்லா பாருங்கள், வேப்பம் புண்ணாக்கும் ஒர்க் அவுட் ஆகலை.
தெரியும்.
எனக்கு இது என்ன பூச்சி அப்படிங்கிறது பேர் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இந்த பூச்சியோட நேம் தெரியல, இது வண்டா இல்லை பூச்சியான்னு தெரியல. கடைசியாக மஞ்சத்தூளை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், இந்த வேப்ப புண்ணாக்கு மேலேயே மஞ்சத்தூளை தூவி விட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் இந்த பூச்சி வருதா எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே அது போய் போய் இந்த குழியை போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த செடியை நம்ம காப்பாற்றி ஆகணும். ஸோ அதனால் நான் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமும் அது போய் எப்படி ட்ரை பண்ணுது மட்டும் பாருங்கள். மறுபடியும் அந்த மஞ்சத்தூள் இல்லாத இடத்துல போய் உள்ளே போய் வந்து தோண்டிகிட்ருக்கு, ட்ரை பண்ணுது பாருங்கள். நான் சும்மா இல்லாமல் அதுக்கு மேலேயே பாருங்கள் மஞ்சத்தூள் போட்டு விட்ருக்கேன். அதுக்கு மேலேயே நான் போட்டு விட்டேன். அந்த குழிக்குள்ளேயே போட்டு எந்தெந்த இடத்துல குழி இருக்கோ அந்த இடத்துலையுமே போட்டு ஃபில் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். செத்து போயிடுச்சு பாருங்கள். இருங்க உங்களுக்கு நான் கிட்டக்க காமிக்கிறேன். அந்த பாருங்கள், அந்த குழிக்குள்ளே அப்படியே கிடக்குது பாருங்கள். அது செத்து போயிடுச்சு.
ஸோ இன்னும் இன்னைக்கு காலையில் நிறைய வரும். வரும்பொழுது அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
நம்ம கஷ்டப்பட்டு செடி வாங்கி வைக்கும்.
செத்து போச்சுன்னா இதுங்க ஈஸியாக வந்து எல்லாத்தையும் நாசப்படுத்திடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.